அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து நம்ம நோக்கம் என்னன்னாக்கா தஜ்வீத் முறைப்படி இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களையும் குர்ஆன் ஓத வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். அல்ஹம்துலில்லாஹ், அதை கொண்டு நல்லபடியாக என்ன செஞ்சுருக்கோம்னா இது வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அடுத்த பாடங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அதுக்கு முன்னாடி உள்ள பாடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான டெஸ்ட்டு, சரியா? சரிங்களாம்மா? இப்போ பார்த்துடலாமா? யாரெல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, யாரெல்லாம் நல்லா படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? நான் பாடத்தில் ஒரு ஒரு எழுத்துக்கள்லையா கை வைப்பேன், நீங்கள் கரெக்டாக அந்த எழுத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு உச்சரிக்கணும். அடுத்ததாக என்ன செய்வேனாக்கா மாற்றி மாற்றி கை வைப்பேன், அதையும் நீங்கள் கரெக்டாக சொல்லணும் எனக்கு இன்ஷா அல்லாஹ். சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அடுத்த பாடத்துக்கு நீங்கள் தாராளமாக போயிடலாம். சரிங்களா? பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல்லிக்கோங்க எல்லாருமே. சொல்லிட்டீங்களா? வெரி குட், மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம பாடம் படிச்சிடலாம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அடுத்ததான் நான் உங்கள்கிட்ட டெஸ்ட்டு, இதுவுமே டெஸ்ட்டு தான். அடுத்ததாக வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான ஸ்டடி டெஸ்ட்டாக இருக்கும். அது என்ன அடுத்து சொல்கிறேன், சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லாஹ். அ, ப, த, ச, ஜீம், ஹ, ஹ, தால், தால், ரா, ஜ. சொல்லுங்க டக்கு டக்குண்டு. தெரியலையா? யோசிச்சு சொல்லுங்க டக்குண்டு என்ன எழுத்துண்டு. வெரி குட், மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. சீன், ஷீன், ஸ்வாது, ராது, துவா. இது சொல்லுங்கம்மா என்னன்ட்டு. சூப்பர், மாஷா அல்லாஹ். வா, ஐன், ஐன், ஃபா, காஃப், கேஃப். படிக்கலையா நீங்கள்? இது என்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லாஹ். லாம், மீம், நூன், வாவ், ஹ, லாம் அலிஃப், ஹம்சா, யா. மாஷா அல்லாஹ், அழகா சொல்லிட்டீங்க எல்லாருமே. நல்லா சூப்பராக படிச்சிருக்கீங்க. வெரி குட்மா, வெரி குட், மாஷா அல்லாஹ். யாரெல்லாம் சூப்பராக சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்குமே வெரி குட், மாஷா அல்லாஹ். யாரெல்லாம் தப்பாக சொல்லியிருந்தீங்களோ, சின்ன சின்ன இடத்துக்கு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்கல்ல, அதை மட்டும் மாற்றிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரியாக சொல்லிக்கோங்க, கரெக்டாக வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் ஏதாவது ஒரு எழுத்துல கை வைப்பேன், அதை கரெக்டாக சொல்லணும், சரியா? சரிங்களாம்மா? இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லாஹ், வெரி குட்மா, வெரி குட். ஷீன் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இது என்ன எழுத்து சொல்லுங்கள். சூப்பர், மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்க. சா, இது என்ன எழுத்து சொல்லுங்கள். சூப்பர்மா சூப்பர் மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்க. கேஃப். இது சொல்லுங்கள். என்னாச்சு, தப்பாக சொல்லிட்டீங்க, கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட் மாஷா அல்லாஹ். இது வா, இது ஸ்வாது, இது ஹம்சா, இது ஹா, இது ஜா. Very good. இது காஃப், இது ராது. மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகாக சொன்னீங்கம்மா, எல்லாருமே ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. வெரி குட்மா, வெரி குட் மாஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு உங்களுக்கு அரபிக்கில் இருக்கக்கூடிய அந்த 29 எழுத்துக்களும் மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. இங்கே 30 எழுத்து இல்லாமல் இருக்குது, 29ன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா இது லாமு இந்த இருக்குது, அலிஃபு இந்த இருக்குது. சரிங்களா? இது லாம் அலிஃபுங்கிறது ரெண்டு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எழுத்து கிடையாது, இது எல்லாம் தான் நமக்கு ஒரு ஒரு எழுத்துக்கள் மொத்தமாக சேர்த்து 29 எழுத்துக்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா மனசில் பதிய வச்சிட்டிங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பாடத்தை பார்க்கலாமா? இந்த மாதிரி எஸ்என்எஃப் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா என்ன செய்றீங்க, மாற்றி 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 கொடுத்துருக்காங்களா, இதை வந்து நீங்கள் ஒரு தடவைக்கு ஒரு 2-3 தடவை சொல்லி சொல்லி பாருங்கள். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நமக்கு எழுத்துக்களை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம வந்து இங்கே ஹா சொல்லியிருப்போம், இங்கே ஜீம் சொல்லியிருப்போம், இது ஹா சா ஹா ஜீம் அப்படின்னு சொல்லிட்டு சில எழுத்துக்கள் என்ன ஆகும்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக மனசில் பதிஞ்சிரும். பேஜ் நம்பர் 4லேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க, பேஜ் நம்பர் 5லேயும் நமக்கு அதே தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் 6 வரைக்குமே நமக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லா எழுத்துக்களையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும், தெளிவாக படிச்சுக்கிடணும். சரிங்களா? இங்கே நமக்கு ஃபுல்லாக அலிஃப் பால் அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எல்லா எழுத்துக்களையுமே கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை நல்லா வாசிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பேஜ் நம்பர் 1ல் ஆரம்பித்து 6 வரைக்கும் நல்லா திருப்பி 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 ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லா எழுத்துக்கள் வந்து உச்சரிப்பு நல்லா வர ஆரம்பிச்சிடும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இப்போ தான் நம்ம வந்து பாடத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நான் இந்த 2 லைன் மட்டும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அடுத்தடுத்த லைன்களாக நான் அடுத்தடுத்து சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. சரிங்களா? வீடியோட எண்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அது என்னென்னு இன்ஷால்லா வீடியோட எண்டில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இது என்ன எழுத்துமா? மாஷா அல்லா, வெரி குட்மா. இது ஜீம். இது என்ன எழுத்துமா? தெரியலை. என்ன காரணம் நான் சொல்லித் தரல இன்னும் உங்களுக்கு இதை. சரிங்களா? இது என்ன எழுத்து? இது நான் உங்களுக்கு சொல்லித் தரல. ஜீம். இது வந்து ஜீம் தாம்மா. இப்படி வந்தாலும் அதுவும் ஜீம் தான், இப்படி வந்தாலும் அதுவும் ஜீம் தான். சரிங்களா? ஒரு ஜீம் தான் இருக்குது. அந்த ஜீமே என்ன செய்கிறாங்க, ரெண்டு வகையாக போட்டிருக்காங்க, ரெண்டு மாதிரியாக போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்படி வந்தாலும் ஜீம் தான், இப்படி வந்தாலும் அதுவும் ஜீம் தான். சரிங்களா? இப்படி பா, இது வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ஈஸியாக தான் இருக்குது. பா நமக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அது நமக்கு அழகாக ஈஸியாக போட்டிருக்காங்க. அது மாதிரி தாவும் நமக்கு எளிமையாக தான் போட்டிருக்காங்க. சா நமக்கு தெரியும், லாம் தெரியும். அடுத்ததான் வந்து சீன், ஷீனு, ஸ்வாது, ராது, துவா, வா இது எல்லாமே நமக்கு தெரியும். இதில் நமக்கு வந்து மாற்றமாக வந்துக்கக்கூடிய ஒரு எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஜீம் மட்டும்தான். ஜீம் வந்து நமக்கு தனியாக வரும்போது இந்த மாதிரி வரும். ஒரு ஆயத்தோட முடிவில் வரும்போது இந்த மாதிரி போடுவாங்க. இடையில வரும்போது இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? நல்ல கவனமாக கவனிச்சுக்கோங்கம்மா. நமக்கு தனியாக வரும்போது ஜீம் இந்த மாதிரி வரும். ஒரு ஆயத்துடைய கடைசியில் வரும்போது இந்த மாதிரி போடுவாங்க. ஒரு ஆயத்துடைய நடுசில் வரும்போது இந்த மாதிரி தான் வரும் ஜீம். சரிங்களா? இப்படி வந்தாலும் ஜீம் தான், இப்படி வந்தாலும் ஜீம் தான், இப்படி வந்தாலும் நமக்கு அது ஜீம் தான். குழப்பிக்காதீங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. சரிங்களா? அப்போது நமக்கு இது ஜீம். ஜீம் இது நம்ம எப்படி வாசிக்கணும்? இது வந்து ஜீம், இது பா. அப்போது இதை ஜீம் பா அப்படின்னு வாசிக்கணும். சரிங்களா? இது ஜீம் பா, ஜீம் தா, ஜீம் சா, ஜீம் லாம், ஜீம் சீன், ஜீம் ஷீன், ஜீம் ஸ்வாத், ஜீம் ராத், ஜீம் துவா, ஜீம் வா. இந்த மாதிரி என்ன செய்யணாக்கா ரெண்டு எழுத்துக்கள் வரும்போது இப்படி தான் வாசிக்கணும். நமக்கு குரானில் இந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் வராது. இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு மேலே ஹரக்கத்துகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஹரக்கத்துகள்லாம் வச்சு எப்படி வாசிக்கிறதுங்கிறத நமக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். முதல்ல நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் வரும்போது அதை எப்படி நம்ம வந்து வாசிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கற்றுக்கோங்க. இப்போதைக்கு அது எப்படி வருங்கிறதையும் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. சரிங்களாம்மா? இப்போ நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமா? இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? வித்தியாசமாக ஒரே ஒரு எழுத்து மட்டும் பார்த்துருக்கோம். அது என்ன எழுத்து? ஜீம். ஜீம் வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் இப்படி தான் நம்ம படித்தோம். நம்ம ஓதும் போது குரானில் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த ரெண்டு லைன் சொல்லித்தரேன், அடுத்த லைன் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மக்கிட்ட 75 வயசு வரைக்கும் உள்ளவங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க, ஓதிருக்காங்க, நல்லபடியாக ஓதி கற்றுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபையை கொண்டு. உங்களுக்கும் கற்றுக்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 2 மாத கோர்ஸ் தான். 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து நல்லபடியாக குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களையும் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக அல்லாஹோடைய கிருபை கொண்டு குர்ஆன் ஓத வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். விருப்பம் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். 2 மாதத்தில் எப்படி குர்ஆன் ஓத வைக்கிறோம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கிளாஸை ஜாயின் பண்ணிவிட்டு தெரிஞ்சுக்கோங்கம்மா. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.